அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ரெசிபி வந்து எங்களோட ஊரின் பாரம்பரியமான மாலை நேர சிற்றுண்டி ஓட்டுரொட்டி அல்லது ஓட்டு கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். இது வந்து எங்களோட அம்மம்மாவோட ரெசிபி. இது வந்து நீங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் எல்லார் வீட்லேயும் கோதுமை மாவு, சீனி, தேங்காய் இருக்கும். ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். வெளியில் நல்ல ரொட்டி மாதிரி மொறுமொறுப்பாகவும் உள்ளுக்கும் நல்ல ஸ்வீட்டாகவும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நாம் ரொட்டிக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு அடைப்பும் செய்யணும். அதுக்கு வந்து அடுப்பில் சட்டியை வச்சு தேங்காய் பூவும் சே போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து சீனியையும் சேர்த்து, நீங்கள் உங்களோட வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஒரு பாதி தேங்காய் எடுத்தேன்னா அதுக்கு ரெண்டு மேசக்கரண்டி சீனி அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த தேங்காய் பூவில் இருக்கிற தண்ணியும் இந்த சீனியில் இருக்கிற தண்ணியும் முருகி வந்து இந்த தேங்காய் பூ அவிஞ்சிரும். நீங்கள் தண்ணி விட தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொண்டு போகக்குள்ளே தெரியும், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நல்லா தேங்காய் பூ அவிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு எள்ளு எள்ளை வறுத்து சேர்த்துருக்கிறேன். தேவையாண்டா போடலாம் எள்ளு. இந்த நேரத்தில் நீங்கள் பயரும் சேர்க்கலாம். அது கூட ப்ளம்ஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ப்ளம்ஸுக்கு பதிலாக பேரிச்சப்பழமும் சேர்க்கலாம். அம்மம்மா வந்து கணக்கு சேர்க்க மாட்டா. கொஞ்சம் உப்பு, தேங்காய் பூ, சீனி இவ்வளோ தான் சேர்த்து செய்வேன். நான் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு சேர்த்துனான். அதோடு வந்து கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகினதுக்கு பிறகு அடுப்பு ஓவ் பண்ணி விட்டிங்கன்னா சரி. இப்போ பார்த்தாலே தெரியும் தண்ணியெல்லாம் பற்றி நல்லா ட்ரையாக வரணும். அப்போ தான் ரொட்டி நமக்கு உள்ளுக்கு தண்ணி இல்லாமல் டேஸ்ட்டாக வரும். இதை வச்சு ஆற வச்சு கொள்ளுங்க. இப்போ வந்து ரொட்டி செய்கிறதுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப் மாவு எடுத்து நான் எனக்கு வந்து இந்த ரெண்டு கப் மாவும் அந்த அடைப்பமும் சரியாக இருந்தது. இதே அளவுல நீங்களும் ஒரு மூன்று நாலு பேர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு கப் மாவுக்கு ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்து நான் சேர்த்துட்டு கையை நல்லா கழுவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கையால் மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு நல்லா உப்பு நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து நார்மல் தண்ணி தான் விடுறது. இதுக்கு வந்து கொதிச்ச தண்ணியெல்லாம் விடுற இல்லை. ரொட்டிக்கு நாம் எப்படி மாவு குழைக்கிறோமோ, ரொட்டிக்கு சப்பாத்திக்கு எப்படி மாவு குழைக்கிறோமோ அப்படி குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாவு குழைக்கிறது தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும், தெரியாத புதுசாக செய்ய போகிற ஆட்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா தான் அந்த ரொட்டிக்கு மாவு எப்படி குழைக்கிறது, எப்படி செய்கிறேன்னு சின்ன சின்ன டிப்ஸ்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வீடியோ த முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஓட்டு கொழுக்கட்டை அம்மம்மா மழை காலத்தில் கட்டாயம் எங்களுக்கு செய்து தருவா. வீரமலை இருக்கக்குள்ள இருந்து கல்லாத்தில் வந்ததுலேருந்து அம்மம்மா இருக்கும் வரைக்கும், நான் அங்கே கல்லாத்தில் இருக்கும் வரைக்கும் வீரமலையும் கல்லாத்துலேயும் அம்மம்மா அது மழை காலம் வந்தாலும் செய்ய தொடங்கிடுவா.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மாவு குழச்சி வச்சாச்சு. நமக்கு உள்ளுக்கு வைக்கிற அடைப்பமும் ரெடி ஆகிட்டு நல்லா ஆறிட்டு. இப்போ வந்து நான் அச்சிலாம் செய்ய போகிறேன். ஊரில் அம்மா என்ன வேண்டாம் வாழையில வச்சு தான் செய்வாள். நான் இப்போ வந்து தட்டில் வந்து ரொட்டி மாதிரி, அதாவது சப்பா ரொட்டி மாதிரி இல்லை, நம்ம சப்பாத்தி மாதிரி இதுதான் அந்த திக்னஸ் இருக்கணும். ரொட்டி மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா தின்னாக இருக்கணும், திக் திக்காக இருக்கக்கூடாது. நல்லா தின்னாக நாம் வாழையில இருந்தால் வாழையில போட்டு செய்யுங்க. நான் வந்து சின்ன ஒரு பிளேட் எடுத்துருக்கேன். அதில் ஒன் எண்ணெயை தடவிட்டு நல்லா உருண்டையாக நல்லா பிடிச்சிட்டு அதில் வந்து நல்லா அமர்த்திட்டு இப்படி ரொ சப்பாத்தி மாதிரி தான் நம்ம எடுக்கணும். சப்பாத்தி மாதிரி நல்லா தின்னாக எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு ரொட்டி நல்லா மொறு மொறுப்பாக சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்கும். நல்லா மெல்லிசாக நம்ம தட்டிட்டு அதை எடுத்துட்டு பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள், நல்லா மெல்லிசாக இருக்குது. அதை வந்து நாம் அந்த அச்சில் மேலே போட்டுட்டு அச்சிலேயும் கொஞ்சம் ஆயிலை தடவி கொள்ளுங்க, எடுக்கக்குள்ள ஈஸியாக வரும். இது நாம் முதல் முதல் செஞ்ச வடிவாக நான் ஷேப் கொஞ்சம் வடிவில்லாமல் வந்துச்சு. ஆனால் செகண்ட் டைம் செய்யக்குள்ள வடிவாக ஷேப்பாக காட்டுறேன். தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. நம்ம கொழுக்கட்டைக்கு உள்ளுக்கு அடப்பம் வைக்கிற மாதிரி தான் நாம் இதுக்கு வைக்கிறது. ஒரு பக்கம் இனிப்பை வச்சுட்டு அப்படியே மூடிட்டு எடுத்தோம்னா சரி. இனிப்பை வைக்கக்குள்ள வடிவாக அமர்த்தி அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு கடிச்சு அப்புறம் கொஞ்சம் கூட இனிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். வச்சுட்டு வடிவாக சேப்பாக உள்ளுக்கு வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா அமர்த்தி விடுங்க. நல்லா அமர்த்திட்டு மேலே இருக்கிறத பிச்சு விட்டிங்கன்னா சரி. நான் வந்து பின்னுக்கு இருக்கிறத எடுக்க மறந்துட்டு நான் செகண்ட் டைம் போ வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். வடிவாக சேப்பாக எடுத்திருக்கிறேன். இது முதல் தரம், உங்களுக்கு முதல் தரம் வடிவாக எப்படியும் எல்லாருக்கும் கொஞ்சம் பிழைக்கும். அது மாதிரி எனக்கும் பிழைச்சது. நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ போட்டது. கொஞ்சம் பிச்சை எடுத்துக்கொள்ளுங்க, கனமாக இருந்துன்னு சொன்னால் பின்னுக்கு பாருங்கள். இப்போ செகண்ட் டைம் செய்ய போகிறேன், அதே மாதிரி தான் பார்த்துக்கொள்ளுங்க. அதையும் உங்களுக்கு செகண்ட் டைம் பார்த்துக்கிட்டா தெரியும், நல்ல சேப்பாக வடிவாக வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் செய்து எடுத்துட்டேன். செய்து எடுத்துட்டு அடுப்பில் மண்ணில் செய்த சட்டி தான் வச்சிருக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து மண் சட்டி இல்லைன்னு சொன்னால் அம்மா என்ற தோசைக்கல்லாம் செய்வா. நான் தோசைக்கல்லில் செய்யாமல் எனக்கு இந்த மண் சட்டி இருந்துச்சு, மண்ணில் செய்கிற கல் இருந்துச்சு, அதை அதில் தான் சுட போகிறேன். அதில் கொஞ்சம் ஆயிலை தடவிட்டு போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டு எடுத்திங்கன்னா ஓட்டு ரொட்டி உங்களுக்கு ரெடி ஆயிரும். நல்லா இஞ்சி புலண்டியும் போட்டு வச்சு குடிச்சு சாப்பிட்டிங்கன்னா மழை காலத்தில் குளிர்காலத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணாத ஆட்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும், தெரியாத ஆட்களுக்காக அந்த வீடியோ. ரெண்டு பக்கம் நல்லா இப்படி கொஞ்சம் கருகினமாயும் வரும், பரவாயில்ல. நான் அப்படி அம்மம்மா செய்யக்குள்ளே அப்படி கொஞ்சம் கருகினமாய் தான் இருக்கும். இப்படி பின்பக்கமெல்லாம் போட்டு போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் வடிவாக நல்லா வேகி வடிவாக வரும். இப்போ வந்து நிறைய பேர் நிப்பாட்டிட்டாங்க செய்கிறது. அம்மம்மா காலத்தாக்கள் செய்தது, அம்மா காலத்தாக்களும் கொஞ்சம் செய்தது. இப்போ இப்போ நிப்பாட்டிட்டாங்க. நிறைய பேர் கடையில் வாங்கி சாப்பிட பழகிட்டாங்க. கடையில் வாங்காமல் நீங்கள் வீட்டில் இதை செய்து பாருங்கள். தெரியாதாக்கள் இதை செய்து பாருங்கள், தெரிஞ்சாக்களுக்கு தெரியும். அதை மறந்துட்டாங்க நிறைய பேர், அதான் உண்மை. இப்போ செய்கிறது நான் கேள்விப்படுறது குறைஞ்சி போச்சு.
மறந்தாக்கள் திரும்பவும் செய்து பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதுக்கு ஒரு இஞ்சி பிளேண்டி செய்கிறத போட போகிறேன். இது நிறைய பேருக்கு தெரியும். புதுசாக செய்கிறாக்குன்னு சொன்னால் இப்படி இஞ்சி நல்லா சீவிட்டு தோலை நல்லா சீவி எடுக்கணும். சீவிட்டு கழுவிட்டு உருளை போட்டு நல்லா குத்தி எடுங்க. இல்லாட்டி ஸ்க்ரப்பராலன்னு ஸ்க்ரப் பண்ணி எடுக்கலாம். நல்லா குத் நல்லா பஞ்சு போல் நல்லா தட்டி எடுங்க. எடுத்துட்டு ஒரு கப்பில் போட்டுட்டு ஒரு டீ பேக்கையும் போட்டுட்டு எந்த நான் ரெண்டு பேருக்கு போட்டேன்னா அப்படி குத்தி போடுறதால நமக்கு நல்ல உரைப்பு நல்ல உரைப்பாக இருக்கும். இஞ்சி புள்ளி கொஞ்சம் உரைக்கணும். உரைச்சா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியையும் விட்டுட்டு சீனி ரெண்டு பேருக்கு வேண்டாம் ரெண்டு மேசக்கரண்டு சீனி போட்டேன்னா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க நல்லா. நம்ம எப்போவும் மாலை நேரத்தில் ஏதாவது சாப்பிட்டோம்னா இஞ்சி பிளேண்டி குடிங்க. இல்லாட்டி இஞ்சி ஒத்துக்கொள்ளாதாக்கள் சும்மா நோம்பு பிளேண்டி குடிங்க. டீ குடிச்சோம்னு சொன்னால் செமிக்காது. நான் எப்போவும் இந்த வீடியோவில் சொல்கிறது இஞ்சி பிளேண்டி குடித்தா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பிளேண்டியும் ரெடி, நமக்கு ரொட்டியும் ரெடி. ரெண்டையும் நீங்கள் செய்து சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்தாக்கள் திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.